யோபு ஒரு நேர்மையான, கடவுளை நேசிக்கும் மனிதர். அவர் ஒரு மனைவியையும் எட்டு குழந்தைகளையும் கொண்டிருந்தார். அவர் மிகவும் செல்வந்தராகவும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தார். யோபு தன் கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவருக்கு பலிபீடங்களை கட்டினார். அவர் தன் குழந்தைகளுக்கும் கடவுளை நேசிக்க கற்றுக் கொடுத்தார். சாத்தான் கடவுளுக்கு சவால் விட்டு, யோபு உங்களை நேசிப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. நீர் அவனை ஆசீர்வதிக்கிறீர். அவனுக்கு எந்த குறையும் இல்லை. வேண்டிய எல்லாவற்றையும் தந்திருக்கிறீர். அதனால் தான் அவன் உமக்கு உண்மையுள்ளவனாக இருக்கிறான். அவற்றை நீர் எடுத்து போட்டுவிட்டால் அவன் உம்மை சபிப்பான் என்று சாத்தான் வாதாடினான். கடவுள் சாத்தானிடம், யோபுவுக்கு நீ செய்ய நினைக்கிற எல்லா கெட்ட காரியங்களையும் செய். அவன் என்னை சபிக்கிறானா பார்ப்போம். ஆனால் அவனுடைய உயிரை மட்டும் நீ எடுக்கக்கூடாது என்று சொன்னார். சாத்தான் யோபின் மனைவியையும் எட்டு குழந்தைகளையும் கொன்றார். அவர் யோபின் உடலை புண்களால் நிறைத்தார். யோபு மிகவும் துன்பத்தில் இருந்தார். அவர் தன் கடவுளிடம், என் குழந்தைகளும் என் உடலும் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் ஏன் இப்படி என்னை துன்பப்படுத்துகிறீர்கள் என்று கேட்டார். யோபு தொடர்ந்து உண்மையுள்ளவராகவே இருந்தார். யோபு கடவுளை நம்பினார். அவர் கடவுளின் வார்த்தைகளை கேட்டு அவற்றை நம் வாழ்வில் பயன்படுத்த வேண்டும் என்று அறிந்திருந்தார். அடுத்தடுத்து கஷ்டங்கள் வந்தாலும் முழு பக்தியோடு கடவுளுக்கு பிடித்ததை தொடர்ந்து செய்யும் போது நாம் உத்தமமாக இருக்கிறோம்.